நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி அருகே மனைவி பிரிந்த துயரத்தில் இளைஞர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதனை பார்த்து அவரது தாயும் தந்தையும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. எருமப்பட்டி அருகே வாழவந்தியைச் சேர்ந்தவர் சுரேந்திரன், 28, தனியார் நிறுவன ஊழியர். இவரது மனைவி ஸ்னேகா, 24. கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு இவர்களுக்கு திருமணம் நடைபெற்றது. காலையில் தூங்கி எழுந்த சுரேந்திரனின் தந்தை செல்வராஜும் 55, தாய் பூங்கொடியும் 50 தங்கள் மகன் தூக்கிட்டு தற்கொலை செய்திருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். மகன் பிரிவை தாங்க முடியாத அவர்கள் இருவரும் வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டனர். தகவல் அறிந்து வந்த அக்கம் பக்கத்தினர் எருமப்பட்டி போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் 3 பேரின் உடல்களையும் மீட்டு நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிந்து சுரேந்திரனின் மனைவி சினேகா மற்றும் குடும்பத்தினரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் குடும்ப பிரச்சினை காரணமாக சினேகா கணவரை பிரிந்து தாய் வீட்டுக்கு சென்றுவிட்டார். இதனால் மனமுடைந்து காணப்பட்ட சுரேந்திரன் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். கொலை.